sathiyanarayanan ஐயா அன்புடன் பேச மேடை கலைக்கிறோம். வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவுள்ள திருவருளாலும் விநாயகர் அருளாலும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் மற்ற ஜாம்பவான்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே எல்லாம் பேசியாச்சு, நம்ம என்ன பேச ஒன்றும் இல்லை. எல்லாரும் பேசினதை ஒரு சாராம்சமா கொடுத்தாலே முடிஞ்சிடும், அவ்வளோ இருக்கு. அதான் நோட்டில் எழுதி வச்சிருக்கேன், அதான் பேச போறேன். சொந்தத்துக்கு எதுவும் இல்லை. நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வரேன். என்னுடைய பேர் sathiyanarayanan. நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ல சூப்பர்வைசராக இருக்கேன். இப்போ திருநெல்வேலியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு நாலு ஐந்து வருடங்களா ஜோதிடம் பழி பயின்று இருக்கேன். அதற்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நிறைய ஜோதிடர்கள் கூட தொடர்பு இருந்துட்டே இருந்தது. எதனால இருந்தது அப்படின்னு எனக்கு எதுவும் தெரியல. பட் இது படிச்சு முடிச்சோன்னே இவ்வளோ பெரிய ஜாம்பான்களா சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு கடவுள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைச்சு ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஆக்சுவலா இன்னைக்கு காலையில ஆரம்பிச்ச உடனே இந்த விழா, ஜோதிட நண்பர்கள் குழு விழா ஆரம்பிச்ச மிஸ்டர் சேவற்கொடி வேலன் ஐயா ஆரம்பிச்சு வச்சாங்க. முதல்ல வந்து மடத்துக்குளம் வெங்கட சுப்பிரமணிய மிகச்சிறப்பா ஆரம் தலைமையேற்றாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம யோகி முருகன் ஐயா பேசினாங்க திருமண பொருத்தம் பத்தி, மிகச்சிறப்பா இருந்தது. அதுல ஜோதிட பொருத்தம் வந்து நம்ம நம்மளே சந்தேகம் கேட்டோம். அதே மாதிரி ஜோதிட வெளி வெளிச்சத்துல அவங்க வந்து இந்த அஷ்டவர்க்கம் பத்தி பேசினாங்க, மிகச்சிறப்பா இருந்தது. அதை வந்து நம்ம அவருக்கு ஒரு நிச்சயமா பாராட்டு தெரிவிக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி அடுத்தது வெங்கட சுப்பிரமணிய ஐயா வந்து ஜோதிடம் பார்ப்பது எப்படி அப்படின்னு காலைல ஒரு தலைப்புல பேசினாங்க, மிகச்சிறப்பா இருக்கு. அது போக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப- பரிகாரங்கள், இந்த ஸ்தலங்கள் அதெல்லாம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. மிக ஒரு எங்கேருந்து தான் அப்படி எடுக்கிறாங்கன்னு இறைவனோட அருள் தான் அது. ஆக்சுவலா மிகச்சிறப்பா சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு கண்டிப்பா நம்ம பாராட்டு தெரிவிச்சுதான் ஆகணும். மிக ரொம்ப ரொம்ப பிரமாதமா கொடுக்குறாங்க எல்லாமே. சாதாரணமா இது செய்ய முடியாது எல்லாராலையும். பரி அந்த கோயில எங்க இருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல ஐயா, ரொம்ப பிரமாதமா இருக்கியா. அது பரிகார செம்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதை நம்ம அப்படியே ஏத்துக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள், சிம்மம் உமா மகேஸ்வரி அவர்கள் பேசினாங்க. ஜோதிடமும் மலர் மருத்துவமும் அவங்களும் ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்களுக்கும் ஒரு நான் ரொம்ப நிச்சயமா ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி திருமதி தனலட்சுமி அம்மா பலமுள்ள கேது பகவான் அப்படின்னு ஒரு தலைப்புல பேசினாங்க. ரொம்ப பிரமாதமா இருந்தது. கேதுவை பத்தி பேசினாலே இன்னைக்கு புல்லரிக்க தான் செய்யுது எல்லாருக்கும். ஏன்னா நான் ஒரு அஸ்வினி நட்சத்திரம், சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் மகம் மூணாம் பாதத்துல கால் விழுது. ஸோ எல்லாமே கேதுவா இன்னைக்கு வாங்க நட்சத்திரம் வேற. ஸோ எல்லாம் ஒரே கேது டச்சா இருக்கு. தடைகள் கொடுத்தாலும் நம்ம விநாயகர் பெருமான் இருக்கிறதுனால அவர்களோட நம்ம மிகச்சிறப்பா அந்த ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமா நம்ம அந்த தனலட்சுமி மேடமுக்கு வந்து நிச்சயமா ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது சென்னையிலேருந்து சிவ பொங்கோதி அம்மா பேசினாங்க. புதனின் புத்திசாலித்தனம், அது ரொம்ப பிரமாதமா இருந்தது சார். ரொம்ப நல்லா கொடுத்தாங்க. எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்கள நான் முதலே வந்து பாராட்டணும்னு நினைச்சேன், சாரி. ரொம்ப நல்லா இருந்தது சார், ரொம்ப பிரமாதமா இருந்தது. அடுத்தது திருமதி ஜெயந்தி அம்மா பேசினாங்க. செவ்வாயின் சேட்டைகள், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அங்காரகனை பத்தி பாட்டு பாடினாங்க. அவங்களுடைய காரகத்துவம் எல்லாமே நல்லா சொன்னாங்க. ரொம்ப பிரமாதமா இருந்தது. அவங்களுக்கும் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேவர்குடி வேலன் ஐயா கேது பகவான் பத்தி பேசினாங்க. இப்போ கர கோச்சாரத்துல கேது எங்க இருக்கோ அதை வச்சே பன்னிரெண்டு லக்னத்துக்கும் மிக பிரமாதம் சொல்லிட்டாங்க. அதை வச்சே எல்லாரும் ஜோதிடம் பலன் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப உபயோகமா இருந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. எல்லாருக்கும் அது நிச்சயமா ஃபாலோ பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா, உங்களுக்கு நன்றி. அதே மாதிரி சென்னை மனோகர் ஐயா இப்ப பேசினாங்க. அவங்க வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர வழிபாடு பத்தி பேசினாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அதே மாதிரி நம்ம நாடி ஜோதிடம் பத்தி ஐயா ஆதித்யன், என்ன என்ன ஆதித்யன் ரமேஷ் ஆதித்யன் ஐயா பேசினாங்க. அதுவும் மிகச்சிறப்பா இருந்து ரொம்ப எளிமையா இருந்தது ஐயா, புரிஞ்சுக்கக்கூடிய அளவு இருந்து அவங்களுக்கு மிக பெரிய நன்றி சார். அதே மாதிரி இப்போ நம்ம கைலாச ஐயா சூரிய பகவான் பத்தி பேசினாங்க. அது கேட்கவே வேண்டாம். அவரு கம்மியா பேசினாரு, அவருக்கு டைம் நிறைய இருக்கு. பட் அவர் வந்து என்னன்னா சரி கொஞ்சம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவரு கொஞ்சம் விட்டு கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பேசினாரு. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னும் நிறைய அன்பு செழியன் ஐயா பேசலாம், அவர் பேசுவார்னு எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி மற்ற நண்பர்களும் பேசணும். நான் மற்றவர்கள் பேசினதை சாராம்சம் தான் சொன்னேன், மற்றபடி நான் எதுவுமே சிறப்பாக எதுவுமே சொல்லலை. எல்லாருக்கும் நன்றி. இங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.
அப்படிலாம் போக முடியாது. ஆராய்ச்சி வகுப்பு ஜோதிட கலாநிதி முடிச்சு ஆராய்ச்சி முடிச்சிருக்காப்ல, ஜோதிட வாசஸ்பதி பட்டம் வாங்கியிருக்காப்ல. அவர் என்ன ஆராய்ச்சி பண்ணார்? இருபத்தஞ்சு ஆண்டு ஆராய்ச்சி பண்ணி தான் ஜோதிட வாசஸ்பதி வாங்கியிருக்காப்ல. அதை பத்தி சொல்லுவாப்ல.
அதாவது நான் வந்து ஸ்ரீஹரி ஜோதிட நிலையத்துல இருபத்தஞ்சு ஜாதகம் வந்து மத்திய அரசு வேலை அது எதனால கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு வந்து பேப்பர் சப்மிட் பண்ணேன். அதுக்கு நான் இப்ப வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஜாதகம் தான். ஆனா அது இருபத்தஞ்சு ஜாதகம் வந்து அவங்களோட ஒவ்வொருட்டையும் உண்மையை சொல்லி அவங்களோட இதை மாதிரி நான் ஆராய்ச்சி பண்றேன் அதுக்காக சொல்லி நான் வாங்கினேன். என்னுடைய என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அது வந்து ministry of labour and employment, அது அது கீழே வரும். ஸோ லேபர் அப்படின்னாலே முதல்ல சனியுடைய காரகத்துவம் வந்துடும். அதுக்கப்புறம் அரசாங்க வேலை அப்படின்னா சூரியன் வந்துடும். அதே மாதிரி மத்திய அரசு வேலை அப்படிங்கிறதுனால அது அதுக்குரிய வடகிழக்கு அந்த கிரகம் வந்து குரு, குருவுடைய ஒரு தாக்கமும் இருக்கும். அதே மாதிரி நாங்கள் மேக்சிமம் பார்க்கறது கிளர்க் ஒர்க். ஸோ எழுத்தர், எழுத்தர் ஒர்க்னா புதன் வந்துடும். ஸோ அது போக பத்தாம் அதிபதி, இவ்வளவுதான் இந்த கிரகங்களோட அமைப்பு தான். முக்கியமா லக்னம் எல்லாருக்குமே பலமா இருக்கு. இருபத்தஞ்சு ஜாதகத்திலையும் லக்னம் பலமா இருக்கு. பத்தாம் அதிபதி அல்லது பத்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகம் இருக்கு இல்லையா, அதோடைய சாரம் வாங்கும் போதோ அல்லது அதோடைய திசை நடக்கும் போதோ அல்லது அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, அது வந்து புக்தி நடத்தும் போதோ எல்லாருக்குமே ஒரே டைம்ல வேலை கிடைச்சிது. இதுதான் ஆராய்ச்சி பண்ண ஐயா. மற்றபடி நான் ஸ்பெஷல் எதுவும் பண்ணல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது மாதிரி அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள் இந்த பூதலிங்கம், அவர் மிஸ்டர் நெல்லைக்குமரன், அண்ணா சுந்தரனா, கைலாசம் எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். எல்லாருமே என் கூட தான் படிச்சாங்க, என்னுடைய ஜோதிட வகுப்புல தான் படிச்சாங்க என்பதை நான் பெருமையாக தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம். இந்த நம்ம குழுவிலே இவனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நம்ம சேவல் கொடி வேலவன் ஒரு ஜாதகம் போடுவார். சேவல் கொடி வேலவன் எட்டு ஐம்பத்தி ரெண்டு, ஒன்பது நாள் தனுசு ஆகுது.
அவர் அது அவர் அது அவர் மிஸ்டர் சுந்தரபட்டன் அவர் தான்.
ஐம்பத்தி ரெண்டு அவரா? ரொம்ப சந்தோஷம். சாரிங்க, சாரி சாரி.
ஐயா வணக்கம். இந்த ஜோதிட நண்பர்கள் குழுவுல எல்லாரும் உன்னை பத்தி பேசுறாரு பேசுறாரு பேசுறாருன்னு ஐயா எல்லாத்தையும் சிறப்பா வாழ்த்தி பேசிட்டார்.
அவர்
ரொம்ப சிறப்பு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயாவுக்கு ஜோதிட நண்பர்கள் குழுவாக ஒரு கௌரவம்.